Adultery fatherhood and DNA test, இதை பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு சார்ந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன மாதிரியான கேள்விகள் வந்து கேட்கப்படலாம், டிஎன்பிஎஸ்சியில் இது சார்ந்து கேள்விகள் வருமாங்கிறது டவுட்டு. பட் ஆனால் ப்ரிலிம்ஸ்லேயே ஆகட்டும் இல்லை மெயின்ஸில் இதை சார்ந்து நமக்கு எக்ஸாம் கேள்விகள் வந்து வரக்கூடலாம். அதனால் நம்ம இதை பார்ப்போம். என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இது என்ன கேஸ் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். கேரளாவில் 2001 ஒரு உமன் என்ற ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய முனிசிபல் கார்பரேஷனில் என்னுடைய பையனுடைய அப்பா பேர் வந்து சேஞ்ச் பண்ணணும். இத்தனை நாளாக இந்த சர்டிஃபிகேட்டில் இன்னொருத்தருடைய பேர் இருந்தது, அதாவது என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்டுடைய பேர் இருந்தது. இப்போ வந்து அவனுடைய அப்பா பேர் வந்து இவர் கிடையாது, லீகல் ஃபாதர் இவர் கிடையாது. அந்த குழந்தை வந்து அவருக்கும் எனக்கும் பிறக்கல, வேற ஒருத்தருக்கும் எனக்கும் பிறந்தது. அதனால இதை பேர் வந்து சேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஷின் அந்த பர்த் ரிஜிஸ்டரில் வந்து சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. அது தொடர்பாக கோர்ட்டில் வந்து கேஸ் வருது. அந்த கேஸுக்கான தீர்ப்பு தான் ரீசெண்டாக வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்துருவோம். அடல்ட்ரினா என்னன்னு பார்க்கும்போது ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேரேஜ், ஒரு உமன் அண்டு ஒரு மென்னுக்குள்ள ஒரு மேரேஜ் வந்து நடக்குதுங்க. இப்போது உமன் மென் அண்டு உமன் ரெண்டு பேருக்குள்ளே மேரேஜ் வந்து நடக்குது. இந்த நேரத்தில் இந்த உமன், இந்த மென் இருக்கார் இல்லையா, ஒரு ஆண் இருக்கார் இல்லையா, இவர் வந்து வேற ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சு குழந்தை பிறந்தது. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இவருடைய குழந்தை தான், அது எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. இன்கேஸ் இந்த இடத்துல ஒரு உமன் இருக்காங்க இல்லையா, இவங்க வேறொரு ஆணுடைய தொடர்பு கொண்டு அதன் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கும் இல்லையா, அந்த குழந்தையுடைய அப்பா யாரு அப்படிங்கிறது அந்த கேஸ் தாங்க இது. ஸோ மேலே இருந்த கேஸுடைய இது வந்து ரிலேட் ஆகுதா? ஸோ இதுக்கான தீர்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக இந்த மாதிரி இடங்களை நம்ம என்ன நம்ம காலங்காலமாக பின்பற்றி வர ஒரு விஷயம் என்ன, இந்த குழந்தை வந்து இவருக்கு பிறந்த குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த தீர்ப்பில் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மேரேஜ் இருக்கு இல்லையா, இப்போ இந்த மென்னுக்கும் இந்த உமனுக்கும் மேரேஜில் இருந்திருக்காங்க, ரிலேஷன்ஷிப் தான் இருந்திருக்காங்க. இந்த டைம்ல இந்த உமன் இன்கே வேற ஒருத்தரோட தொடர்பு கொண்டு குழந்தை பிறந்திருந்தாலும் இதுதான் வந்து அடல்ட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த உமன் ஆனது வேற ஒருத்தரோட தொடர்பு கொண்டு அந்த குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, இதுதான் வந்து அடல்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குழந்தை யாருடைய லீகல் ஃபாதர் அப்படின்னு பார்க்கும்போது இவரோடதா கிடையாது. கோர்ட் என்ன சொல்லுது, இந்த குழந்தை பிறக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் தானே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாங்க, லீகலாக மேரேஜ் ஆனவங்க நீங்க ரெண்டு பேரும் தானே, ஸோ உங்களுக்கு தான் அந்த குழந்தை சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, கன்க்ளூஷன் என்ன சொல்லியிருக்காங்க, when men and woman ரெண்டு பேர் வந்து ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது if a woman, அந்த பெண்ணானவள் இன்னொருத்தரோட தொடர்பு கொண்டு ஒரு அடல்ட்ரி சைல்டு அவங்க வந்து பெற்றிருந்தாலும் அந்த குழந்தையுடைய லீகல் ஃபாதராக யார் இருப்பாங்க, அவருடைய அந்த குழந்தையோட லீகல் ஃபாதர் யாரு? இவர் தான். யாருக்குள்ள மேரேஜ் ரிலேஷன்ஷிப் இருந்ததோ அவங்க தான் அந்த குழந்தையுடைய legal father. Even though the child is not his biological child, அந்த குழந்தையானது அந்த அப்பாவுடைய பயாலஜிக்கல் சைல்டா இல்லைனாலும் இந்த குழந்தை யாருடைய குழந்தை, இந்த குழந்தையுடைய அப்பா யாரு? இவர் தான். ஏன்னா இங்கே ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப் இருக்குது இல்லையா? ஸோ இவங்க இந்த குழந்தை இவருடைய லீகல் ஃபாதர். ஸோ இதுதான் அங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க? இதோ பாருங்க, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 112 என்ன சொல்லுது? இது மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இந்த மேரேஜ் இருக்கும்போது அந்த சமயத்தில் குழந்தை பிறந்ததா அது அவருடைய குழந்தை தான். அந்த பெண்ணானவள் வேற ஒருத்தர தொடர்பு கொண்டு குழந்தை பிறந்திருந்தாலும் அவங்க லீகல் ஃபாதர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, இந்த உமன் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு அந்த அந்த ஹஸ்பண்ட் இருக்காரு பாருங்க, அந்த ஹஸ்பண்ட் வந்து நீங்க வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுங்க. யாரு? அந்த பெண்ணுடைய இந்த ஹஸ்பண்ட் இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருக்காரு, நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுங்க, அந்த குழந்தை வந்து என் குழந்தைன்னு சொல்றீங்க இல்லையா, லீகலாக வந்து கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு, இந்த குழந்தை வந்து உன்னோட குழந்தை தான், உனக்கு பிறக்கலன்னு நீ சொல்லியிருந்தாலும் இந்த குழந்தை உன்னோட குழந்தை தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாலும் இவர் என்ன சொல்றாரு, டிஎன்ஏ டெஸ்ட்டை நீங்கள் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, டிஎன்ஏ டெஸ்ட்ன்றது வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, இதில் வந்து உன்னுடைய எண்ணங்கள் மட்டும் கிடையாது, அந்த குழந்தையுடைய அந்த அதோடைய அந்த சோஷியல் ஸ்டேட்டஸையும் நம்ம பார்த்தாகணும். என்ன, இன்கேஸ் அந்த குழந்தை வந்து உங்களுக்கு பிறக்கலைன்னு தெரிஞ்சிருந்தா, அந்த ரிப்போர்ட்ல இருந்தா அந்த குழந்தையுடைய ஃபியூச்சரை பாருங்க, சொசைட்டி எந்த அளவுக்கு அது நினைக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை கருத்தில் கொண்டோம் அதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆர்டிகல் 21 வந்து ரைட் டு ப்ரைவசி, ஒரு தனிநபருடைய சுதந்திரம் வந்து பாதுகாக்குது இல்லையா? ஸோ அதனாலேயும் அந்த குழந்தையுடைய ப்ரைவசியை கருத்தில் கொண்டு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிளாஸில் நாம இந்த அடல்ட்ரினா என்ன, ஃபாதர்ஹுட்னா என்ன, டிஎன்ஏ டெஸ்ட்னா என்னன்னு பார்த்துருப்போம். ஸோ அடல்ட்ரினா என்ன, ரெண்டு பேர் வந்து மேரேஜ் இருக்கும்போது உமனானவங்க வேற ஒரு ஆணோட தொடர்பு கொண்டு குழந்தை வந்து அந்த பர்த் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து அடல்ட்ரி. ஃபாதர்ஹுட்னா என்னன்றதை பார்த்தோம், யாருக்கு அந்த லீகல் ஃபாதரா யாரு, பயாலஜிக்கல் ஃபாதரா என்ன. டிஎன்ஏ டெஸ்ட்ன்றது மேண்டட்ரியா கிடையாது. ஒரு பர்சனை இப்போ அந்த இந்த மென் இருக்கார் இல்லையா, அவரே கூட நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண வைக்கக்கூடாது, அது வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாதது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நமக்கு கேள்வி கேட்டால் இந்த கொஷின் வந்து மேபி வரலாம். என்ன, இந்த மாதிரி ஒரு உமனானவங்க ஒரு அடல்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது அந்த குழந்தை வந்து யாருக்கு சொந்தம், இவங்களுக்கா இல்லை இவங்களுக்கா அப்படின்ற மாதிரியான கேள்வி வரும். அவங்களுடைய அந்த மேரேஜ் ரிலேஷன்ஷிப் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தை வந்து லீகலா இல்லை அந்த அடல்ட் ரிலேஷன்ஷிப் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தை வந்து லீகலா அப்படின்ற கேள்வி வந்தால் இது நம்ம ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்கேஸ் இந்த கொஷின் வந்துச்சு அப்படின்னா நமக்கு சடனாக வரும் இல்லையா, நம்ம ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக நாம் சர்வீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா, இதெல்லாம் வந்து சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் வந்து எக்ஸாம்ஸில் தேவையில்லாததா, இது கேள்வி வரல, இதெல்லாம் எதுக்கு நாங்கள் படிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நாம ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டாக நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இது மாதிரியான விஷயங்கள் கட்டாய நாட்டில் தினசரி நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அந்த மாதிரி நேரங்களில் இந்த தீர்ப்புகள்லாம் நம்ம தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் எஃபிஷியண்ட்டாக வந்து செய்ய முடியும் இல்லையா? இல்லை எனக்கு பாலிட்டி மட்டும் தான் தெரியணும், எக்கனாமிக் மட்டும் தான் தெரியணும், சொசைட்டி பற்றி எனக்கு இது தெரிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நாம் நெக்லெக்ட் பண்ணி போக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.